இதாங்க அவருக்கு நியூட்ரிஷன்றாங்க ஐயா.
ம்.
இப்படி போயிடுச்சுங்க ஐயா.
அட கொடுமை. அப்படித்தான் போயிட்டு இருக்குது.
ஆமா, ஆமாங்க ஐயா.
அடப்பாவி. <laughs> சரி சரி. அது வந்து அதாங்க எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி தப்புங்கய்யா. அதுக்கப்புறம் அவங்க எத்தனை பேர் செத்தாங்க? இப்ப எப்படி இருக்காரு அவரு?
ஆ ஆ ஏதோ மருந்து, மாத்திரை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மருந்து, மாத்திரை அவங்களுக்கு அவங்க அடிக்ட் பண்ணி வச்சுட்டு போயிட்டு இருக்குங்கய்யா. இருக்காரு, நான் வீட்டோட இருக்காருய்யா.
அப்ப ஏன் ஆரோக்கியம் வரல?
வரல அவ்வளோதாங்கய்யா. அவர்லாம் 80 வயசுங்களா சாப்பிடாமலாம் அவரால கண்ட்ரோலா இருங்க இருங்கன்னு சொல்லுவேன். அவரு அவர் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே
இல்ல, அது உங்களுக்கு தெரிஞ்சாகல. அது உங்களுக்கு தெரிஞ்சா தானே தெரியும்.
ஆமா, ஆமாங்கய்யா. எனக்கு தெரியணுமே ஐயா.
உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கே தெரியாது. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா போச்சு எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம்.
ஆமாங்க. ஆ இப்பதாங்க ஐயா.
ஆ. என்னவா இருக்காரு அவர்? என்ன என்ன என்னவா இருக்காரு அவர்? என்ன படிச்சு
அவரு அவரு ரிட்டயர்ட் ஆயிட்டாங்க ஐயா.
எங்க இருந்து ரிட்டையர்ட் ஆனாங்க?
ரிட்டயர்ட் ஆயிட்டு 80 வயசு. காதி கிராமோதய பவன்ல வேலை பார்த்தாங்க ஐயா.
ம். காதி கிராஃப்ட்.
காதில ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஆமா, காதி கிராஃப்ட்ல ஒர்க் பண்ணாங்க.
பென்ஷன் வாங்கிட்டு இருக்காரு.
அப்புறம் ரிட்டயர்ட் ஆயிட்டு வீட்லயே வீட்லயே 3 நேரமும் சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டு உள்ளேயே இருந்து உணவு வகை வகையா நான் வெஜிடேரியன் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்ப தொப்பை போட்டு உட்கார்ந்துருக்கிறாருங்க ஐயா.
ம். அதான் பென்ஷன் வருது இல்லையா? நல்ல பென்ஷன் வருதா?
ஆமா, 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 ஆமா. பென்ஷன் வருது, வீட்டு வாடகை வருதுங்க ஐயா. அதுல போயிட்டு இருக்குங்க ஐயா.
ஓ, பென்ஷன் இப்போ பென்ஷன் 10, 30, 40 ரூபா வருமா?
இல்லங்கய்யா. அவரு பீரியட்ல வந்துட்டு பென்ஷனே இல்லன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க. கேஸ் போயின்னு இருக்குங்கய்யா.
அப்புறம் எப்படி பணம் எப்படிங்கிறது வாடகையா?
ஒரு 2 வீடு வாடகை விட்டுருக்காங்க. வாடகை 2 வீடு வாடகை வருது. அத வச்சு அத சாப்பிட்டுட்டு அப்படியே தள்ளின்னு போறாருங்கய்யா. மருந்து மாத்திரை வாங்கிக்கிட்டு.
அதே சாவு நோக்கி போயிட்டு இருக்காரு. ம்.
போயிட்டுருக்கு, போயிட்டுருக்குங்கய்யா.
அவ்வளவுதான் எந்த முக்கிய ஆ.
இன்னொன்னுங்கய்யா, நானேங்கய்யா நேச்சுரோபதியில 4, 5 வருஷமா இருந்தேன்னு சொன்னேன் இல்லங்கய்யா.
ம். ம்.
நான் என் உடம்ப பண்ணி தினம் மண் குளியல், அப்புறம் வந்துட்டு இனிமா எடுத்தல், காலையில எழுந்து ஆயில் புல்லிங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கு கிளீன் பண்றது, இதெல்லாம் பண்ணுவோங்கய்யா.
ம். ம். ம்.
பண்ணுவோங்கய்யா. ஃபாஸ்டிங் இருப்பேன். ஆனா அதுல வந்துட்டு பழங்கள் நெறைய சாப்பிடணும்.
ம்.
பழ ஜூஸ் பழ ஜூஸ் சாப்பிடுவோங்கய்யா.
ம்.
ஆனா நேரத்துக்கு நேரத்துக்கு நல்ல பழம் வாங்கின்னு வந்து வச்சு அடிச்சு, சரி இதுதான் அப்படின்னு நான் எல்லை கட்டி, பழம் சாப்பிட்டா நல்லதுன்னு, இதுவே நானும் நெறைய வருஷமா இருந்துட்டேங்கய்யா.
ம். ம்.
இருந்துட்டு அப்ப பட்னி போடம்போது பார்த்தீங்கன்னா, அந்த பழம் சாப்பிடுறேன், பட்னி போட்டா நல்லா இருக்குங்கய்யா.
ம்.
அடுத்த நாள் ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிடுற அந்த சூழ்நிலை வந்ததுன்னு வச்சுக்கங்க, லைட்டா ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கங்க, வெறும் காய் ஒரு பூசணிக்காய் அந்த மாதிரி, இல்ல ஏதாச்சும் கொஞ்சம் சாதம் எடுத்துக்கினா கூட அந்த பிரச்சனை தன்னால அந்த வயித்துல இருக்குங்கய்யா.
ம். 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 ம்.
இப்போ இந்த 2 இங்க உங்ககிட்ட வந்ததுலேருந்துங்கய்யா, காலையில அந்த அவலு அது மட்டும் எடுத்துக்கிறேங்கய்யா.
ம்.
அவல் போட்டு ஒரு காயோ இல்லன்னா முருங்கைக்கீரை போட்டுங்கய்யா.
ம். ம்.
இப்போ எடுத்துக்கும்போது மோஷன் ஃப்ரீயா வருதுங்கய்யா.
ம்.
தண்ணி குடிக்க குடிக்கவே எனக்கு இந்த தண்ணியிலேயே ஒரு 80% என்னோடக்கு ஆரோக்கியம் கிடைச்சிருச்சுங்கய்யா.
ம். ம்.
ம். ம்.
அத நான் நல்லா கவனிச்சேங்க ஐயா.
அவ்வளோதான், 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 அவ்வளோதாம்மா. அதுதான் விஷயம். சரி, நடராஜ் என்ன சொல்றாரு? நடராஜ் என்ன சொல்றாரு? சரி, இன்னைக்கு ஒரு பக்கம் படிப்போம். நடராஜ் இன்னைக்கு கூட இந்த வைரஸ் பத்தி.
ஆ படிப்போங்க ஐயா, படிப்போங்க.
நடராஜ்
ஐயா சொல்லுங்க ஐயா.
என்ன பண்றீங்க? நீங்க என்னவா இருக்கீங்க? ஓட்டுநர் என்னவா இருக்கீங்க நீங்க?
ஐயா நான் டிரைவருங்க ஐயா, லாரி டிரைவர்.
நல்லது. இப்போ எந்த ஊர் நீங்க?
சேலம் ஆத்தூருங்க ஐயா.
சேலம் ஆத்தூர்.
ஆத்தூர் தலைவாசல்.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஆ.
அதாவது மனிதன் வந்து இது எதிர்காலத்துல தொழிலா எதிர்காலத்துல தொழிலா கொண்டு வந்தா தான் இது வெற்றி அடையும்.
நிச்சயமாங்க ஐயா.
அந்த அளவுக்கு விவாதம் பண்ற அளவுக்கு நீங்க அறிவில் தேர்ந்திருக்கணும். சும்மா சாதாரண விஷயம் இல்லை. எந்த கேள்வி கேட்டாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
படிச்சுக்கிட்டே படிச்சு படிச்சு நவீன அறிவியலோடு இப்ப இருக்கிற அறிவியல், இப்ப இருக்கிற இயற்பியல், வேதியியல், உயிரியல், அண்டவியல் எல்லாம் படிச்சிருக்கணும். அணு முதல் அண்ட வரை நீ படிச்சிருக்கணும். அப்பதான் தப்பிக்க முடியும். அணுவை கட்டுறேன், அணுவை கட்டானு சொல்லணும், அண்டத்து கட்டான்னு சொல்லணும், எல்லாம் படிச்சுட்டே இருக்கணும்.
புரியுதுங்க ஐயா.
எல்லாம் மொழிபெயர்த்து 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 டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வருஷம் 2 வருஷம் படிச்சுட்டே இருந்தா மண்டையில் அப்படியே ஏறிடும். அவ்வளோ. அதை வச்சு ஓட்ட வேண்டியதுதான். அப்புறம் அப்பப்போ
ஆமாங்க ஐயா.
புரியுதுங்க ஐயா.
வர்றது நீ அவ்வளோதான்.
ஐயா
பேசிக்கிட்டே இருக்க வேண்டிய, பேச பேச கேள்வி கேட்க கேட்க வந்துக்கிட்டே இருக்கேன். இதில் வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஊடகத்தில் பேசும் பொழுது ஊடகத்தில் பேசினா தான் அது வரும். இப்போ தனிப்பட்ட முறையில் பேசுறது அது வந்து மிகப்பெரிய வெற்றி தரையாது. ஊடகத்தில் பேசுகின்றது அப்படியே ஒன்று ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு தேவை வருஷத்துக்கு ஒரு 10 பேர் சேருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்டிக்கலாம். இப்போ அவங்க பிறகு சொல்லிக் கொடுத்து பொருள் இப்படியே போயிட்டே இருக்கும். இதுக்குன்னு ஒரு 100 வருஷமாவது இது உழைச்சா தான் இது நடக்கும். இப்போ எனக்கு 25 வருஷம், ஆமாம், 100 வருஷத்துக்கு மேலே உழைக்கணும், அப்போ தான் இது நடக்கும்.
புரியுதுங்க ஐயா.
அதனால தான் ரெண்டாவது, இந்த மாதிரி இயற்கை உணவை பின்பற்றுகின்ற பொழுது, இயற்கை உணவை பின்பற்றுகின்ற பொழுது, இந்த மாதிரி இயற்கை வழிகளை பின்பற்றுகின்ற பொழுது உடம்பு என்னன்னா உயிரை தக்க வைத்துக் கொள்ளும். இந்த உயிரை தக்க வைக்கிறது தான் பெரிய விஷயமே. உடம்பு பெருசா உயிர் பெருசான இந்த உயிரை தக்க வைக்கிறதுலாம் பெரிய வெற்றியே இருக்கு. உயிரை தக்க வைக்கிறதுலாம் பெரிய வெற்றியே இருக்கு. அதாவது உயிர் என்பது ஒரு சக்தி. இதை சொல்லி நான் முடிச்சுக்கலாம்.
ஐயா எந்த பேஜுங்க ஐயா?
பேஜ் 143ஆம் பக்கம். உயிரை தக்க வைக்கிறது தான் இருக்குது. உயிரை தக்க வைத்தல் அப்படிதான் முக்கியமானது. ஆக உயிர் என்பது ஒரு சக்தி. உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது உயிர் நமக்கு போயிருது. உயிர் என்பது ஒரு சக்தி.
போயிருது.
அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க முடியாத பொழுது சாவு ஏற்ப. ஏன் சாவு வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த உடல் வந்து உயிர் ஒரு சக்தி. அந்த சக்தி வந்து உடல் உட்கார்ந்து இருக்குது. அந்த சக்தியை தாங்குற அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கும். அந்த சக்தியை, இந்த உயிர் சக்தியை தாங்குற அளவுக்கு நம்ம உடம்பு வலிமை இருக்கணும், இந்த எதிர்பார்த்தல் இருக்கணும். இப்போ உயிருங்கிறது மிகப்பெரிய சக்தி.
அது அனைத்தையும் இயக்கக்கூடியது. என்னென்ன காரணம் கேட்டாலும் அது வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கும். அந்த சக்தியை தாங்க இயலாத போது சாவு ஏற்படுகிறது. இப்போ எல்லாரும் சாக போறாங்க இல்லையா? இந்த சாவு ஏன் ஏற்படுங்க கேட்டீங்கன்னா, அந்த சக்தியை இருத்து உள்ள வச்சுக்கிற அளவுக்கு அவங்க சக்தி இல்லாம போச்சு. அதை தாங்குற அளவுக்கு உடல் பாதுகாப்பு இல்லை, அதை தாங்குற அளவுக்கு உடல் என்ன இல்லை. அந்த சக்தியை இப்போ திங்கிறாங்க திங்கிறாங்க, நோய் நல்லாகல, நோய் நல்லாகல, நோய் நல்லாகிறீங்கன்னா அந்த உயிர் போறதுக்கு ரெடியா இருக்கு. அந்த உயிரை தக்க வைத்திருக்கான அவங்களுக்கு தெரியல. திங்கிறாங்களே தவிர ஆரோக்கியம் வரல. தின்னாவே அந்த சக்தி வெளியே போறதுக்கு முயற்சி பண்ணுதுன்னு அர்த்தம். திங்க திங்க இப்ப சொல்றீங்களா எல்லாரும் திங்க திங்க போயிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்படித்தான் யமன்கள் மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாரும் அவன் பணம் வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். எல்லா யமன்களும் சேர்ந்து மனிதனை கொலை செய்யும். இப்போ நியூட்ரிஷன் ஒரு யமன் வந்துடும். என்னது நியூட்ரிஷன்? அது ஒரு மருத்துவ யமன் வந்துடும். அப்புறம் வந்து அலோபதிங்கிற மருந்துங்கிற ஒரு யமன் வந்துடும். இப்போ எல்லா வகையான யமனும் சேர்ந்து உங்களை சாவடிக்க இதுக்கு வந்துடும். அப்போ இதெல்லாம் தப்பிச்சு போறது யோக முறை. அப்போ உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது இந்த சக்தி உடம்பு தாங்கிக்கணும். தாங்க இயலாத பொழுது, தாங்குதல் என்ன? ஒரு பொருள் இருக்கு, ஒரு பொருளை வைக்கிறோம். அந்த பொருளை தாங்குவதற்கான சக்தி அந்த இடத்துல இருக்கணும். உடஞ்சி போற மாதிரி ஒரு பெட்டின்னு வச்சுக்கோங்க. ஒரு பெட்டி போல கனமான ஒரு பெட்டின்னு வச்சுக்கோங்க. ஒரு மரப்பெட்டி வைக்கிறோம். மரப்பெட்டி போல ஒரு கனமான பொருளை வைக்கிறோம். அந்த கனமான பொருள் வைக்கிறப்போ அந்த மரப்பெட்டி அவ்வளோ உறுதியா இருக்கணும். மரப்பெட்டி எப்படி இருக்கணும்? அவ்வளோ உறுதியா இருந்தா தான் அந்த கனமான இரும்பு பொருள் வைக்க முடியும். அந்த மரப்பெட்டி உறுதியா இல்லைன்னா அந்த இரும்பு என்ன ஆகும்? அந்த மரப்பெட்டி என்ன பண்ணிடும்?
உடைஞ்சிடும்.
அதே அந்த மரக்கட்டை பாருங்க, மிகப்பெரிய லாரியெல்லாம் தூக்குறதுக்கு மரக்கட்டை அடியில் கொடுப்பாங்க. லாரியெல்லாம் தூக்குறது பார்த்து ஜாக்கி வச்சு தூக்குவாங்க.
ஆமா.
என்ன வச்சு தூக்குவாங்க?
ஆ. ஜாக்கி வச்சு.
ஜாக்கி வச்சு தூக்குவாங்க. அப்போ மரக்கட்டை பயங்கரமான மரக்கட்டை கொடுப்பாங்க. அந்த அவ்வளோ பெரிய டன்னே இந்த மரக்கட்டை தாங்கி அப்படியே பயரமாஞ்ச கட்டை மாதிரி இருக்கும். எப்படி பயரமாஞ்ச கட்டை?
ம். கட்ட மாரி. ம்.
அவ்வளோதான்.
சரிவா இருக்கும் இல்லைங்க ஐயா? ஆ.
அந்த கட்டை வச்சுட்டானா அப்படியே நின்றுருக்கும். அந்த மாதிரி உயிரை தாங்குற இந்த கட்டை சொல்றாங்களே, சரியான கட்டைங்கிறாங்க. மனுஷனை பார்த்து ஒரு கட்டைங்க.
ம்.
நம்ம உடம்பு ஒரு கட்டை தான். அப்ப இந்த கட்டையை வலுவாக இருக்க வேண்டும். இந்த உயிரை தாங்குற அளவு இதுதான் எடுத்துக்காட்டு. சிம்பிளா எளிமையான எடுத்துக்காட்டு சொல்லணும் மக்களுக்கு. சும்மா உயிரை தாங்குவது, அந்த உயிர் ஒரு சக்தியானது, அந்த அந்த உயிர் ஒரு சக்தியானது.
ம்.
அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது உயிர் சாவு ஏற்படுகிறது. அப்போ அந்த எடையை தாங்குற அளவுக்கு அந்த மரக்கட்டை வலுவா இருக்கணும். இத்து போன மரக்கட்டை இருந்தா என்ன ஆகும்?
ம். ஓ! அவ்வளோதான் உடைஞ்சுக்கும்.
அந்த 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 வண்டியும் குடை சாஞ்சிரும், இந்த வண்டியும் கமுந்துரும், எல்லாம் சேதம் ஏற்படும். அப்போ நம்ம உடம்பு இத்து போகாம இருக்க வேண்டும். அந்த இதான் எங்க வந்து இத்து போகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் கேட்டீங்கன்னா, உங்க அப்பா அவ்வளவு திங்கிறாரே, வாய் ருசி இல்லாம திம்பாரா?
ம். ருசி இருக்குமே ஐயா.
சரி, அவர் மட்டும் தான் திங்கிறாங்களா? உலகம் பூரா ருசி கடைப்பு. காலையில தான் ருசி பத்தி தானே பேசணும். அது பிறந்த ருசிங்கிறது எல்லாரும் சாப்பிட்றாங்க, அது குற்றம் கிடையாது.
ஆ, ஆமா.
ஆனால் அது ருசி எங்க வந்து மாட்டிடுது? ஐந்தாம் அறிவு ருசி வந்து மாட்டிடுது.
வந்துடுச்சா?
ம். சரி, அப்படி ருசி வரந்தா ஏன் வந்து சாதாரண உணவு சாப்பிட்றீங்க? ஏன் காய்கறி பழங்கள் அதுக்கு போகல? உடனே பழங்கள் வாங்கி சாப்பிட வேண்டியதானே? ஒன்றும் வேண்டாம், பழங்கள் மட்டும் சாப்பிட்டாவே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆரம்பத்திலேயே பழங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருந்தா நீங்க சுத்தம் பண்ண தேவையில்லை. அதுவே குறைந்த தேவையில் வாழ கற்றுக்கொள்ளும். குறைந்த தேவையில.
வாழ கத்துக்கும்.
ஆனா இந்த செயற்கை சமைத்த உணவு இருக்குது, திங்க திங்க வெறி ஏறிடுது. சமைத்த உணவு திங்க திங்க வெறி ஏறிட்டே போகும்.
ம். ஆமாங்கய்யா.
வெறி இன்னும் திங்கலாம், இன்னும் திங்கலாம், வெறி ஏறிட்டே போகும்.
வெறி வெறிதான்பா ஐயா.
இன்னும்
ஆமா.
நம்மளை கொல்லாம விடாது. அதுதான் காரணம். வெளிக்கும் போக முடியாது. ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம், 7 மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு 6 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் இடைவெளி இருக்கணும்.
கேப்.
அந்த இடைவெளியில நீரை தவிர இவர் எதுவும் அருந்தக்கூடாது. அதான் விஷயமே. சரி, அப்போ வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. அந்த வாழ்க்கை உயிர் உள்ள இருந்தா தான் வாழ்க்கை. உயிர் இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. உயிர் இருந்தா தானே வாழ்க்கை. வாழ்க்கையே போச்சுதுங்கிறான், வாழ்க்கையே தொலைஞ்சதுங்கிறான், வாழ்க்கையே போச்சு, என் வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு, ஐயோ குடி முழுகி போச்சுங்கிறான்.
ஆமாங்கய்யா, ஆமாங்க. ம்.
அப்போ அந்த உயிர் இருந்தா தான் வாழ்க்கை. சரியா? உயிர் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, திருப்பி இங்கே தான் வர்றேன். உயிர் அதாவது உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும். உங்க அப்பாட்ட போய் சொல்லி பாருங்க, போடா முட்டாள்னு போயிடுவார். உங்க அப்பாட்ட போய் சொல்லி பாருங்க, போடா முட்டாள்ன்றுவான்.
கண்டிப்பா. ஆமா.
அதை வந்து கம்முன்னு சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு.
ஆமா. உனக்கு என்ன வந்ததுன்னுவாரு.
உனக்கு என்ன தெரிஞ்சது, உனக்கு என்ன தெரியும்?
என்னையே இல்லங்கய்யா.
ஆ
என்ன தெரியும்னுவாரு. எப்ப பாரு சாப்பிடாமயே நீ இருக்கிற, நீ நல்லா சாப்பிடணும். நான் 3 நேரம் சாப்ட்டுருக்கேன் பாரு. நீ சாப்பிடு அப்டின்னுவாரு.
சரி, எதை சாப்பிட வேணும்னு சொல்ல தெரியல. தண்ணீரை சாப்பிட வேண்டும் சொல்ல தெரியல.
ஆமா.
தண்ணீரை 3 நேரம் சாப்பிடு.
ம்.
தண்ணீர் சாப்பிட்டியா, தண்ணீர் குடிச்சியா, குளிர்ச்சியா இருக்குதா அப்படி கேட்கணும். இவன் சாப்பிட்டியாங்கிறது இவன் என்ன போதைப் பொருள் இருக்கானோ அதை சாப்பிட்டியான்னு அவன் கேட்கறான். நான் வந்து நீரை சாப்பிட்டேன்னு கேட்கணும். நீரை சாப்பிட்டியா, அடிக்கடி நீர் சாப்பிட்டியா, தேவையான நீர் சாப்பிட்டியா, எப்பொழுதும் வயிற்றில் இருக்கிற மாதிரி நீர் சாப்பிட்டியா அப்படின்னு, மருந்து மாதிரி நீர் சாப்பிட்டியா அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீண்ட நாள் பழக்கத்தை தான் நீர் பயிற்சியே வரும். நீண்ட நாள் பழகணும், தொடர்ந்து போராடிட்டே இருக்கணும், தொடர்ந்து.
ம். போராடிக்கிட்டே இருக்கணுங்கய்யா.
சரி, முடிச்சுக்கலாம். குணப்படுத்தி கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு நாம் தடுக்காமல் இருந்தால் போதுமானது. அதாவது தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல், அப்ப அதுக்கு தான் இந்த உணவு இடைவேளை கொடுக்குறேன்.
தடுக்காமல் இருந்தால்.
நான் அதுக்கு தான் இந்த உணவு சாப்பிட்டோம்னா இடையில ஒரு 7 மணி நேரம் 6 மணி நேரம் இடைவெளி கொடுக்குறப்ப அப்பதான் அந்த உடம்பு என்ன ஆகுதுன்னா தனக்கு தானே மருத்துவரை மாறி எங்கெங்க பழுது ஏற்பட்டிருக்கு அந்த பழுதை சரி செய்யும்.
ம்.
அப்போ இடைவெளி இருக்கும் பொழுதுதான் அப்ப இல்லாட்டினா சாப்பிட்டே இருந்தீங்கன்னா அந்த சாப்பிட்ட பொருளை சரி செய்து அது வெளியேற்றுறதுக்கு நேரம் சரியா போச்சு. அப்போ குணப்படுத்துறதுக்கு நேரமே கிடைக்காது.
சரியா கெடைக்காதுங்கய்யா.
அப்ப குணப்படுத்துகின்ற அப்ப இங்கதான் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஓ, திங்க திங்க ஆரோக்கியம் இல்லை, தின்னால் இடைவெளி கொடுக்கணும்னு யாருக்கும் தெரியாது. ஒரு தடவை தின்னுட்டோம்னா அது வந்து உடம்பு வெளியேற வரைக்கும், அந்த மலமா வெளியே போற வரைக்கும் இடைவெளி கொடுக்கணும்.
ம்.
ஒரு தடவை தின்னுட்டோம்னா நீங்க சொன்ன மாதிரி காலையில காப்பி கொடுத்தாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் டிஃபன் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இட்லி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஜூஸ் கொடுத்தாங்க, இப்படி தின்னுகிட்டே இருந்தா உடம்பு வெளியவே போகாதே.
ம். ஆமா, ஆமா. ஆமாங்க ஐயா. இப்ப அது வெளிய போறதுக்கு இனிமா குடுக்குறாங்க. அதுக்கான மாத்திரைங்க ஐயா. உள்ள போடுறது, தள்றதுங்க ஐயா.
இப்படித்தான் இப்படித்தான். அப்ப அது ஒரு விஷம், இது ஒரு விஷம், எல்லா விஷமும் சேர்ந்து கடைசியில நாலு வேளை தின்னதுக்கு 12,000 பில்லுன்னா அப்படின்னா அவர் தின்னுட்டு ஒரு நாளைக்கு 4,000 ரூபாய் தின்னார், 4,000 ரூபாய்க்கு தின்னாரா? என்னடா கொடுமையா இருக்கு. ம்
ம். அதாங்க ஐயா, அதாங்க ஐயா.
ம் ம் ம். சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். சரியா? இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு பண்றது. இவற்றுக்கான சக்தி உணவிலிருந்து வருகிறது என்று இந்த புத்தகத்தில் இந்த புத்தகத்தில் என்ன சொல்றேன்னா, இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு கட்டுரை, இந்த கட்டுரையில் இருக்கிறது என்னவோ அதை அப்படியே சொல்றான். அந்த கட்டுரை கூட குறைச்சி சொல்லாம இந்த கட்டுரையில் என்ன, அந்த அவர் வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர். அவர் என்ன சொல்றாரு, நம்ம உணவிலிருந்து சக்தி கிடைக்குது, உணவிலிருந்து சக்தி கிடைக்கிறது, ஆனால் உணவோடு சேர்ந்து தேவையில்லாத விஷப்பொருள் உள்ளே சென்று விடுகின்றன.
ம்.
அங்கதான் நறுக்குன்னு அப்படியே வாழைப்பழத்துக்கு ஊசி ஏத்துற மாதிரி சொல்றாங்க. உணவிலிருந்து சக்தி கிடைக்கிறது, ஆனால் உணவோடு சேர்ந்து விஷம் உள்ளே போய் விடுகிறது என்று சொல்கிறார்.
சூப்பருங்க ஐயா. கிடைத்தது. தேவையில்லாத பல பொருள்கள் உள்ள உடற்குள் திணிக்கின்றது.
அப்ப உங்களுக்கு கரகரன்னு வருதுங்க, அப்படி நிறுத்துங்க, உங்களுக்கு கரகரன்னு வந்துகிட்டே இருக்கு. ரைட். அதாவது அந்த உணவோடு சேர்ந்து தேவையில்லாத பொருள்கள் உள்ளே போகின்றன. அதுதான் விஷயமே. அந்த தேவையில்லாத பொருள் கேட்டீங்கன்னா அதுதான் உணவே தேவையில்லைங்கிறது அந்த மறைமுறைக்க சொல்றான். இப்போ உணவிலிருந்து சக்தி வருதுன்னு சொல்றீங்க, ஆனா உணவோடு சேர்ந்து விஷமும் உள்ள, அது அந்த உணவோடு சேர்ந்து எங்க விஷம், விஷம்னு தனியா சாப்பிட்றது இல்லையே, நீ தனியா விஷம்னு ஏதாவது சாப்பிட்றீங்களா? இது என்ன பொருள் பாருங்க, என்ன பொருள் பாருங்க. உணவோடு சேர்ந்து தேவையில்லாத பொருள் உள்ள போகுதுன்னா அதுக்குன்னு தனியா சாப்பிடல. உணவை காப்பி குடிக்கிறான், காப்பி நல்லதுங்கிறீங்க, காப்பியோடு சேர்ந்து விஷம் உள்ள சொல்லுதுன்னு நீங்க தனியா ஒண்ணு சாப்பிடலையே. அப்ப என்ன அர்த்தம்?
அதுவே விஷம் தான்.
காப்பி தான் விஷம்னு அர்த்தம். இங்கதான் இயற்கையை நம்மளை வந்து அந்த வார்த்தை ஏமாத்துது, இங்கதான் மனத்தை ஏமாத்துறது. சரி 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 சரி. நாம் உடலுக்குள் திணிக்கிறோம், அதாவது தேவையில்லாத பல பொருள்களை நாம் உடலுக்குள் திணி, அதே இது தேவையில்லாத பொருள் என்ன? அதே உணவுனாச்சு. அப்புறம் தேவையில்லாத பொருள் எங்க திங்கிறீங்க? உணவு திங்கிறதுன்னு ஆயிப்போச்சு. உணவு தேவைன்னு தின்னுட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன தேவையில்லா உணவு? உணவுன்னு ஒரு பொருள், அந்த உணவு பொருள் தேவைன்னு நினைச்சு சாப்பிட்றோம். இப்ப தேவையில்லாத பொருள் எங்க சாப்பிட்றோம்? அதுக்கு பதிலே இல்லையே. சரி, இங்கதான் விஷயம். அப்ப உணவு தேவையில்லை, அந்த உணவு தான் விஷமாக இருக்கிறது, உணவு தான் தேவையில்லாம இருக்கிறது அப்படின்னு அர்த்தம்.
ரொம்ப சிக்கலான சமாச்சாரம். உடலுக்குள் திணிக்கிறோம். இந்த விஷங்கள் சாதாரண உடல் அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷங்கள் உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்ததால் வெளியேற்றி விடுகிறது. முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். கடுமையான வாந்தி வரும், கடுமையான பேதி வரும். அப்ப என்ன ஆகுன்னா, அந்த உடம்பு அந்த உணவு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சேர்ந்துக்குது, அதுதான் காய்ச்சல் வருது, கிருமிகள் வருது, நோய் வருது. அது வாந்தி மூலம் உடனே வெளியேற்றிரும், அல்லது பேதி, கடுமையான பேதி கொடுத்து வெளியேற்றிரும். அப்ப ஏற்றிட்டா நோய் வராது. அது உள்ள தங்கிடுதுன்னா, இந்த வாந்தியும் உள்ள தங்கிடுது, இந்த பேதி உள்ள தங்கிடுதுன்னா அதையே உள்ள தங்கி பல கொடூரமான நோயாக மாறிவிடும். எதிர்பார்ட்டம் இல்லாமல் செஞ்சிடும். அப்ப அதுல வேலை என்ன? எதிர்பார்த்து முதல்ல எதிர்பார்த்தல் இல்லாமல் செஞ்சிடும். எய்ட்ஸும் அதுதான். எய்ட்ஸ் நோயின்னு சொல்ற மாதிரி உலகத்துல எய்ட்ஸ் நோயின்னு சொல்லி பயப்படுத்துனாங்க. இப்ப அதுக்கு அந்த மூச்சையே காணும். இப்ப எய்ட்ஸ்னா எங்க போச்சுன்னே தெரியல. ஒரு எய்ட்ஸ் எய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டே இருந்தானுங்க. இப்ப அது என்னாச்சுன்னே தெரியல. சரியா? இப்ப கொரோனா வந்துச்சு, இப்ப கொரோனா போயிடுச்சு, என்னாச்சுன்னே தெரியல. வந்து ஊனாங்க செத்தாங்க, இப்ப என்னாச்சுன்னே தெரியல. அதுக்கு அதெல்லாம் திடீர்னு வந்துட்டு திடீர்னு போடுற நோய்கள் தான். ஆனால் உள்ளிருந்தே உள்ள கொள்ற நோய் தான் இந்த சக்கரை நோய், புற்றுநோய், மாரடைப்பு நோய். அதுல மட்டும் ஒரு நூற்றுக்கணக்கான நோய் இருக்குது. எல்லாம் உள்ளிருந்தே உணவு பழக்கத்தினால் வரக்கூடிய நோய்கள். மாட்டிக்கிட்டாங்க எல்லாமே. உணவு பழக்கத்தின் அது வந்து திடீர்னு வருது, திடீர்னு காணா போச்சு இல்லையா? அது ஒரு அது ஒரு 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 10 கோடி பேர்த்து சாகடிச்சிட்டு போகும். இது அப்படி இல்லை, தினம் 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 செத்துக்கிட்டு இருக்கிறான், அது தெரியவே மாட்டேங்குது. சரியா? சரி. அப்ப உடனடியாக அது வயிற்றுப்போக்கின் மூலமாகவோ விஷத்தின் மூலம் வெளியேற்றி வருகிறது. இதுதான் அதனுடைய அறிவியல் தொழில்நுட்பம். இதுதான் அந்த அறிவியல் தொழில்நுட்பம். இது அறிவியலுடைய தொழில்நுட்பம். சரியா? ம். இந்த விஷங்கள் உடனடியாக வெளியேற்றப்படாவிட்டால் அவை உடலுக்குள்ளே சேர்ந்து விடுகின்றன. கரெக்டாக வைக்கிறார் பாருங்க. இவை கல்லீரல், சிறுநீரகம், கிட்னிகள், கணையம் ஆகியவற்றில் தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிகமாக வேலை செய்ய செய்கிறது. அடிக்கடி திருட்டே இருந்தீங்கன்னா தேவையில்லாம இப்ப திருட்டே இருந்தேன்னா எந்த சக்தியும் வரப்போறது இல்லை. ஜீரண மண்டலங்களை வேலை செய்ய அடிக்கடி வேலை வாங்கிட்டே இருக்கிறனால அது சோர்ந்து போகுது. ஜீரண மண்டலம் என்ன ஆகுது? அது சோர்ந்து போய் விடுகிறது. அடிக்கடி வேலை வாங்கிட்டே என்ன ஒருத்தன் வேலை செய்வான், சும்மா வேலை செஞ்ச கடைசி ஏப்பா உயர வாங்குறேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட அப்படிம்பா. அந்த மாதிரி தான் அதுக்கும் கேட்குது, டேய் என்னை சும்மா விடுறா அப்படிங்குது. ஆனா இங்க மனம் என்கிற விபச்சாரி என்ன பண்றா? தின்னுட்டே இருக்கிறா. அந்த வெள்ளைக்காரங்கிறது கற்றுக்கொண்டது அத்தனையுமே விபச்சாரம் தான். வெள்ளைக்காரன்ட்ட படிக்கிற பாடம் அத்தனையும் விபச்சாரிகள் தான். அவன் தானே தின்னு தின்னு சொல்றான். அது வேற தனித்தனியா, டாக்டர் வேற, ஊட்டச்சத்து நிபுணர் வேற, அப்புறம் கண்ணுக்கு எத்தனை டாக்டருங்க, அடாடாடாடா சொல்ல முடியாத இருத்தப்ப. யார் இதுல முதல்ல? ஊட்டச்சத்து டாக்டர் முதலா, அல்லது எம்பிபிஎஸ் டாக்டர் முதலா, இல்லை எம்எஸ் டாக்டர் முதலா, இல்லை எம்டி டாக்டர் முதலா? எது என்னைய வித்தியாசம் இருக்குது? அப்போ ஊட்டச்சத்து சாப்பிட்டு நோயே வரக்கூடாதே? ஊட்டச்சத்து சாப்பிட்டுட்டு அதோட முடிஞ்சு போச்சு, அதையும் சாப்பிட்டுக்கணும்.
நுரையீரல் டாக்டர்ட்டும் போகணும், காமல டாக்டர்ட்டும் போகணும், கணைய டாக்டர்ட்டும் போகணும், கல்லீரல் டாக்டர்ட்டும் போகணும், தோல் டாக்டர்ட்டும் போகணும். என்னடா இது, விடுதலையே இல்லையாங்க கேக்குறேன். ம்
இப்ப அதுல அக்குபஞ்சர் டாக்டரும் வராங்கய்யா, யோகா டாக்டரும் வராங்கய்யா அதுல.
ம் போச்சு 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 போச்சு. நீ அவனுக்கு ஒரு பீஸை போடு, அவனுக்கு ஒரு பீஸை போடு, யோகா டாக்டருக்கு ஒரு பீஸை போடு, அங்க பத்திக்கு ஒரு பீஸை போடு, எல்லாம் பீஸை போட்டு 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 டடா சொல்ற மாதிரி கடைசியில புணமாகிற மாதிரி கடைசியில புணமானதுக்கு அப்புறம் அவ்வளவுதாங்க.
சைல்டா ஃபீஸ போடு. ம்.
என்னது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுங்க. இங்க கேள்வியே கிடையாது, முடிஞ்சு.
முடிஞ்சுது.
அதான் அவ்வளவுதாங்க. கடைசியில இம்யூனிட்டி இல்லைங்க, முடிஞ்சு போச்சா. அப்புறம் எழுதி வாங்கிட்டோம்ல, அவ்வளவுதான். வாய் மூடிட்டு கம்முன்னு. ஏன்டா இதை சேர்க்காட இத்தனை ஏன்டா இதை சேர்க்க இந்த பாடுபடுத்திருக்கீங்க, எங்களை பணத்தை புட்டுங்கிறக்காக இத்தனை பாடுபடுத்திருக்கானுங்க. பணத்தை சொல்லுவாங்க, பணத்தை கொடுத்துட்டு பணத்தை எடுத்துருப்போம், பணத்தை கொடுத்துட்டு பணத்தை எடுத்துருப்போம், சரியா போச்சு. இந்த ரமணாங்கிற படத்துல அப்படிதான், ரமணாங்கிற படத்துல அப்படிதான் எல்லாம் நடக்கும். அது கடைசியில் அவனே எப்படி பஞ்சராகி சேர்த்தான். அதே விஜயகாந்த் நோய் வந்து நொடி வந்து பஞ்சராகி இழுத்துக்கிட்டு வாதம் வந்து கொடூரம்டாப்பா. அவன் படாத அவன் செத்து போய் உட்காந்துருக்க அப்புறம் ஆட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் பொண்டாட்டி பண்ண ரகலை, அட கருமம் பிடிச்ச அளவ, நாளைக்கு சாக போறான், அவனை கொண்டாந்து மேடையில் உட்கார விட்டு ஆட்டிட்டு இருக்கிறாங்க. இப்படி எம்ஜிஆருக்கு அப்படித்தான். எம்ஜிஆருக்கு இதே மாதிரி தான் பண்ணாங்க. எம்ஜிஆருக்கு அவர் சாப்பிட்றார், அவர் உட்காருகிறார், அவர் கஞ்சி குடிக்கிறார், அவர் தண்ணி குடிக்கிறார். தங்க பசுவம் சாப்பிட்ட லட்சம் அந்த அளவுக்கு இருக்குது. அவர் தங்க பசுவம் சாப்பிட்டாரு, வயர பசுவம் சாப்பிட்டாரு, வெள்ளி பசுவம் கடைசியில் பஞ்சராகி போயிட்டாரு. என்னது இப்ப தங்க பசுவனை காப்பாத்தல. தங்க பசு அவர் அந்த காலம் தங்க பசுவம் சாப்பிட்டாரா, என்னடா புடலங்காய் பசங்க சாப்பிட்டேன், அப்புறம் ஏன்டா அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனேன்? இல்ல கொடுமை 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 கொடுமை. இது பெரிய பணக்காரன். அப்புறம் தங்க மகன் நாங்க, தங்க பஸ்பம் நாங்க, கடைசியில பித்தளை, கடைசியில பார்த்தா தகர, அதாவது தகர டப்பா விட கேவலமா போயிட்டேன். தங்க மகன் கடைசியில தகர மகனா மாறிட்டார். தங்க மகன் கடைசியில் தகர மகனா மாறி கடைசியில் இத்து போன மகனா மாறி புளுத்து போன மகனா மாறிட்டார். தங்க மேனி புளுத்து போன மேனியா மாறிடுது. தங்க மேனி, என்ன மேனி? தங்க மேனி புளுத்து போன மேனியா மாறிடுது. அவமான அவமானம் அவமான அவமானம். ஆனா கூத்தாடிக்கு நல்ல சாவுதான். என்ன நாட்டை கெடுத்து என்னென்ன பண்ணீங்க நீங்க? நடிகைகளை வச்சுட்டு கொஞ்சம் ஆட்டமா போட்டீங்க. நடிகைகளை வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம தமிழ்நாடு குட்டிச்சவராக இருக்காரு. அந்த நடிகைகள் படுற பாட்டு தான், நடிகனும் நடிகனும் பண்ற பாட்டை தான் நம்ம பண்றோம். எல்லாம் அவமானம், பெரிய அவமானம். சரி, அப்ப தன்னிடம் சேருகின்ற விஷத்தை வெளியேற்றுவதில் தாமதமோ தடங்களோ ஏற்பட்டால் இதனால் விஷப்பொருட்கள் உடலே தேங்கி அதிகரிக்கிறது. அதாவது அந்த விஷம் வந்து வாந்தியாலோ அல்லது பேதியாக ஏற்றப்படாவிட்டால் அது உள்ளே தேங்கி தேங்கி சேமிப்பா மாறுது. இந்த காசு போட்டே இருக்கிற உண்டியல் காலியாக இருக்குது. அந்த உண்டியல் காசு போட போட கடைசியில உண்டியல் சேர்ந்துக்கிறது. இதுதான்ப்பா மரணம். மீண்டும் நான் அடுத்த ஒரு 4 மணி இது வகுப்புல சந்திக்கலாம். சரியா? நன்றி, நன்றி, நன்றி.
நன்றிங்கய்யா. நன்றி.
நன்றி, நன்றி.